அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயம் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இலங்கை கைத்தொழில் முயற்சியான அபிவிருத்தி அமைச்சு வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கு. Ditwaa புயலால் பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளர்கள் தொடர்பான தரவு சேகரித்தல் ஒன்றை வந்து இங்கே செய்யணும். அதாவது வந்து அடுத்த கட்ட முன்னகர்வு நாட்டின் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த Ditwaa புயலால் பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளருக்கு என்னென்ன தேவைப்பாடு இருக்குது, என்னென்ன பாதிப்புகள் வந்து அவைக்கு ஏற்படுத்தி இருக்குது, அதே நேரம் அவசரமான செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, இப்படியான பல்வேறுபட்ட தகவல்கள் பெறுவதும் அதே நேரம் அந்த தகவல் அடிப்படையாக வச்சுக்கொண்டு அபிவிருத்தி திட்டங்கள் வந்து உடனடியாக முன்னுரிமை அடிப்படையில் செய்கிறதுக்குமா வந்து இந்த தகவல் சேகரிப்பை வந்து செய்யணும். இந்த கருப்பொருள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீபில்ட் இண்டஸ்ட்ரீஸ், அதை வந்து தொழில்துறைகளை மீள கட்டியமைத்தல். சரிதானே? இதில் முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் இந்த தகவல் எல்லாத்தையுமே வந்து டிசம்பர் 16ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 16ஆம் தேதி பகல் 2 மணிக்கு முன்பு ஒரு தகவல் வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டதுன்றது வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டது மட்டுமில்லை, உங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனையாக இருக்கலாம், கரண்ட் வந்து எலக்ட்ரிசிட்டி ஏதோ அடிக்கடி நின்று வருது, ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லாட்டி எலக்ட்ரிசிட்டி இல்லை, இப்படி பலவற்ற பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்கலாம். பாதிப்புன்றது வந்து நாங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டது மட்டுமில்லை, எங்களை தாண்டி எங்களை கையே முறை கணக்கு விஷயங்கள் இருக்கும். அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் போய் இங்கே பதிவு செய்ய வேணும். உங்களோட எல்லாருமே நீங்கள் கொடுக்குற பதிவின் அடிப்படையில் தான் உங்களோட தகவல் பதிவுன்றது வந்து நான் தகவல் அடிப்படையில் தான் வந்து அரசாங்கம் சில முடிவுகளை அடுத்த கட்ட உட்கட்டமைப்பு விஷயங்கள் என்னென்ன செய்யணும், தொழில் முயற்சிகளுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் என்ன செய்யணும், என்னென்ன பாதிப்பு ஏற்படுறதுக்குன்றதை பொறுத்து தான் பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை வந்து அதாவது உங்களை வந்து மீள கட்டி அமைக்கிறதுக்கு அரசாங்கத்தால் பல்வேறு திட்டங்களை வந்து வகுக்க முடியும். ஆகவே எல்லாருமே வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு அலட்சிய போக்கில் விடாமல் தகவல்களை கட்டாயம் கொடுங்க. இது இந்த எங்கே போய் கொடுக்கணுமென்ற வெப்சைட் லிங்கை வந்து நான் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், பார்த்துக்கொள்ளலாம். industry.gov.lk இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா முன்னுக்கு வந்து தகவல் சேகரிப்புக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று இருக்குது, அதில் போகலாம். இல்லைன்னா அந்த லிங்கை கொடுக்க நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இதில் முதலாவது வந்து பிஸ்னஸ் ஐடென்டிஃபிகேஷன் என்று சொல்லி, அதாவது உங்களுடைய வியாபாரத்தை அறிந்து கொள்வதற்காக முதலாவது வந்து பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது வியாபார பதிவிலக்கம் கட்டாயமானது. இது இருந்தால் தான் நீங்கள் இதுக்குள்ளே பதிஞ்சு கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் பதியிடாது. அடுத்த கட்டம் கீழே ஒரு கொஞ்சம் மினிஸ்ட்ரியில் போடுறீங்க, நம்ம கொஞ்சம் நிறுவனங்கள் அரச திணைக்களில் பேர் போடுறீங்க, MOI அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரி, நெடா, NCCM, தேரசி அடங்கலைய பேரவை, எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் வந்து எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் போர்டு, அதாவது வந்து ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, செட்டுன்றது சிறுதொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவு வந்து இது வந்து டிஎஸ் ஆஃபீஸ் கச்சேரி எல்லா இடமும் இருக்கும். NDC national design centre, IDP என்றது வந்து இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் போர்டு, அப்படி கொஞ்சம் நிறுவனங்களில் பேர் இதில் நீங்கள் வந்து இங்கே எங்கேயாவது பதிஞ்சிருந்தால் அதில் டிக் பண்ணி போட்டு அந்த பதிஞ்சு நம்பரையும் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கீழே கொடுக்கணும். இது வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கட்டாயம் நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது கண்டக்ட் டீட்டெயில்ஸ் கேட்கணும். இதில் நேம் ஆஃப் the business, அதாவது உங்களோட தொழில் முயற்சியின் பெயர். அடுத்த கண்டக்ட் பர்சன் நேம், இதை உங்களை கண்டக்ட் பண்ணுறதா ஆட்ட பேருக்கு கண்டக்ட் பண்ணணும். நீங்கள் மேனேஜர்ஸ் இருந்தால் மேனேஜர்ஸில் கொடுக்கலாம், இல்லை யாரோ பொறுப்பாளர், இல்லாட்டி நீங்கள் தான் ஒரு ஆள் தனி இருக்கிறீங்கன்னா ஓனர் உங்களோட பேரை கொடுக்கலாம், ஓனர்கிட்ட பேரை கொடுங்க. கண்டக்ட் நம்பர் கேட்கணும். இந்த இதில் வந்து அஸ்ட்ரிக் மார்க் வந்து அதாவது நட்சத்திர குறியீடுகள் வந்து பக்கத்தில் அது வந்து கட்டாயமாக நீங்கள் கொடுக்கணும். அது கொடுக்காட்டிக்கு உங்களுக்கு சேவ் பண்ண விடாது. அதனால் இமெயில் அட்ரஸ் வந்து ஆப்ஷன், ஏன்னா இமெயில் அட்ரஸ் எல்லாருக்கும் இருக்காது. அதனால் வந்து ஆப்ஷனாக விட்டுருக்கேன். அதில் இருந்தால் கட்டாயம் அதை கொடுங்க. அடுத்தது வந்து பிஸ்னஸ் கிளாஸிஃபிகேஷன் கேட்கணும். நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் அது வந்து ஆப்ஷனெல்லாம் கொடுத்துருக்கணும். ஆனால் அதில் வந்து மேனுஃபேக்சரிங்கிறது வந்து நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்து செய்கிறீங்களா, அக்ரிகல்ச்சர் வந்து விவசாயம், சர்வீஸ் வந்து சேவை, நீங்கள் டெய்லரிங் செய்கிறீங்க, எலக்ட்ரிசிட்டி சர்வீஸ், ஏதோ ஒரு பிஸ்னஸ் சர்வீஸ் ஏதோ ஒன்று. அடுத்த டூரிசம். இதை விட இதுக்குள்ளே இந்த கேட்டகரியும் கூட வராதுன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா அதர்ஸுக்குள்ளே போய் கொடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து செலக்ட் இந்த ஸ்கேல் வந்து வைக்கணும், லார்ஜ், மீடியம், ஸ்மால், மைக்ரோ. இந்த மைக்ரோன்றது வந்து 16 மில்லியனுக்கு உட்பட்ட வருடாந்த வருமானம், விற்பனை வருமானம். சரிதானே? இது லாபத்தை பற்றியிலும் உங்களோட வருடாந்த விற்பனை புரள்வு 16 மில்லியனுக்கு உட்பட்டு இருந்தால் நீங்கள் வந்து மைக்ரோக்குள்ளே வருவீங்க. 16 மில்லியன் 1,60,00,000 ரூபா. சிமோல்ன்றது வந்து 250 மில்லியனுக்கு உட்பட்டது. மீடியம்ன்றது அதுக்கு மேலே அப்படியே பார்த்து கூடுதலாக எங்களை எல்லாமே சிமோல் மைக்ரோக்குள்ளே வருவோம். அப்போ அதுக்குள்ளே வந்து நீங்கள் எதுக்கு பொருத்தமானதோ அதை வந்து போட்டுக்கொள்ளலாம். இதுக்கான சர்க்குலர்ஸ் எல்லாம் இருக்குது. அதையும் கமெண்ட்டில் நான் மென்ஷன் பண்ணி விடுறேன். அதாவது சிமோல் மைக்ரோட இப்படி நாங்கள் தீர்மானிக்கிறதுக்கு சில வரையறைகளை வந்து அரசாங்கம் வச்சிருக்கு. அதை வந்து ஒன்று வந்து விற்பனை பொருள், விற்பனை வருடாந்த விற்பனை வருமானம், இன்னொன்று வந்து உங்களோட லேபர்ஸ், நீங்கள் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறீங்கன்றதை பொறுத்து ரெண்டையும் வச்சுக்கொண்டு தீர்மானிக்கப்படும். அடுத்த பிஸ்னஸ் அட்ரஸ் வந்து கொடுத்துட்டு உங்களோட லொக்கேஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேணும். இதுதானே. அதில் வந்து சேட்டலைட்டும் கொடுத்துருக்கீங்க. உங்களோட லொக்கேஷன் ஃபோனுண்டா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணுற ஈஸி. கம்ப்யூட்டர்னா நீங்கள் அதை உங்களோட இடத்துல கொண்டு போய் விட வேணும். கீழே அதுக்கு ஈஸியாக வந்து லாட்டிடியூட், லாங்கிடியூட் அந்த இது கொடுத்துட்டு அந்த நம்பரையும் நீங்கள் வந்து கொடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சரியான லொக்கேஷனை வந்து கொடுக்கும். அடுத்த வந்து டிஸ்ட்ரிக்ட் கட்டாயம் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதில் போய் பிறகு உங்களோட டிஎஸ் டிவிஷன், உங்களோட தொழில் முயற்சி இருக்கிற ஜிஎன் டிவிஷன், ஜிஎன் டிவிஷன் வந்து கிராம சேவையாளர் பிரிவு, டிஎஸ் டிவிஷன் வந்து பிரதேச சேவையாளர் பிரிவு, டிஸ்ட்ரிக்ட் வந்து தெரியும் உங்களோட மாவட்டம். இந்த மூன்றையும் செலக்ட் பண்ண வேணும்.
இந்த Ditwaa புயலால் வந்து எது வந்து உங்களுக்கு பாதிக்கப்படும், எந்த ரெவென்யூ இல்லாட்டி மார்க்கெட் வந்து பாதிக்கப்படுதுன்னு கேட்கிறோம். ஒன்று வந்து மார்க்கெட்டை எக்ஸ்போர்ட் லோக்கல்ன்ற வந்து நீங்கள் உள்நாட்டில் சப்ளை செய்வது, இல்லாட்டி உங்களோட எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து இதால் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதை சொல்லலாம். அடுத்தது இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதாவது உங்களுக்கு வந்த பாதிப்பை பற்றி ஒரு அசஸ்மெண்ட் ஒன்று செய்யணும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் முதலாவது விஷயம் select of nature of impact. ஒன்று வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிட்டு, இல்லாட்டி பார்சியல் டேமேஜ்ன்றா பகுதிகளவில் டேமேஜ் ஆகிருக்கு, இல்லாட்டி மைனர் இம்பேக்ட் சின்ன சின்ன பாதிப்பு தான், இல்லாட்டி அதர்ஸ் இதை விட வேறு யார் இருந்தால் நீங்கள் அதர்ஸுக்குள்ளே கொடுக்கலாம். கீழே வந்து என்னென்ன டேமேஜ் என்று ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். சரிதானே? மெஷினரி பழுதாக போயிட்டுது, ஸ்டாக் ரோ மெட்டீரியல்ஸ் வந்து இல்லாமல் போயிட்டு, இல்லை அடித்து கொண்டு போயிட்டு பழுதாகிட்டுது, இல்லாட்டி எங்களுக்கான அந்த சப்ளை செயின், இப்போ நாங்கள் ஒரு எங்களோட தேவையான ரோ மெட்டீரியல்ஸ் அதாவது வந்து மூலப்பொருட்களை பெறுறதில் வந்து கஷ்டம், எங்களோட பில்டிங் வந்து இடிஞ்சு போயிட்டு, இல்லை பில்டிங்கை ரிப்பேர், பில்டிங்கில் ஏதோ ஒரு பிரச்சனை தேவைப்பாடு, இல்லாட்டி வெஹிக்கிள் பழுதாக போயிட்டுது, வெஹிக்கிள் ஏதாவது தேவைப்பாடுகள் இருந்தால் இப்போ உங்களுக்கு தான் உங்களுக்கான பிரச்சனைகள் தெரியும். அதால் வந்து அதை மாதிரி ஸ்டாக் வந்து ப்ராடக்ட் வந்து இல்லை, ப்ராடக்டை வந்து எங்கள் ஸ்டாக்கை வந்து மெயின்டைன் பண்ணிடாமல் இருக்குது அந்த விஷயங்கள். ஸ்டாஃபை வந்து இப்போ ஸ்டாஃப் வந்து போக்குவரத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லாட்டி ஸ்டாஃப் வந்து கிளம்பி இல்லாமல் இருக்கலாம், சில டெத் அப்படியான பிரச்சனை, இல்லாட்டி ஸ்டாஃபை வந்து உள்வாங்குறதுல எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு சம்பளம் வந்து பே பண்ணிடாமல் இருக்கும், எங்களுக்கு சம்பளம் அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. ஏதோ ஒரு ஸ்டாஃப் சம்மந்தமான விஷயங்கள், ஹியூமன் ரிசோர்ஸ் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் அதில் டிக் பண்ணிக்கொள்ளலாம். கீழே வந்து உங்களோட பிரச்சனைகளை வந்து சொல்ல சொல்லி நீங்கள் அது வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குன்னு நீங்கள் உங்களோட பிரச்சனைகள் சம்மந்தமாக இதில் சொல்லிக்கொள்ளலாம். ரிக்கவரி பிளானிங்னு இதில் போட்டிருக்கணும். சரி, இதில் வந்து என்ன, நீங்கள் எஸ்டிமேட் டேட் டு ரீஸ்டார்ட், அதாவது நீங்கள் எப்போ வந்து இந்த உங்களோட தொழிலை மீள தொடங்க போகிறீங்கன்றதுக்கு ஒரு மதிப்பீட்டான ஒரு அன்னளவான ஒரு டேட்டா கேட்கணும். நீங்கள் அதில் போய் டேட்டா செலக்ட் பண்ணி விட வேணும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்னென்ன ரிக்கவரின்னு கேட்கணும். சரி, உங்களுடைய அப்போ உடனடியாக என்ன தேவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, எலக்ட்ரிசிட்டி வேணும், ரோட் அக்சஸ் இல்லை ரோட் அக்சஸ் வேணும், தண்ணி வேணும், அது இல்லை அதர்ஸுக்கு என்னென்ன வேறு தேவை இருந்தால் அதர்ஸ், கம்யூனிகேஷன் தொடர்பாடல் பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது, வேறத்தையும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்து விட்டீங்கன்னா ஓகே. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாருமே இப்போ உங்களுக்கு தேவைப்பாடு இல்லைன்னா தேவைப்பட்ட ஆட்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் கொடுக்குற தகவல் என்ற அடிப்படையில் எங்களுக்கான திட்டங்களோ இல்லாட்டி எங்களுக்கான விடயங்கள் வந்து தீர்மானிக்கப்படும். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே இதுக்கான முன்னுரிமை கொடுத்து செய்யுங்க. இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, தேவையான ஆட்களுக்கு போய் சேரட்டும். ஏன்னா இது வந்து கட்டாயமாக எங்களோட ஒரு தொழில் முயற்சியாளர்ன்ற வகையில் எங்களோட ஒரு எல்லாற்ற கடமையும் கூட. என்ன சொன்னால் அரசாங்கத்துக்கான சரியான தகவல்களை கொடுத்தா தான் அரசாங்கம் வந்து எங்களுக்கு தேவையான விடயங்களை வந்து திட்டங்களை வந்து வகுக்கக்கூடிய இருக்கும். இல்லாட்டி இமீடியட்டான என்னென்ன விஷயங்கள் செய்யணும்ன்றது தெரியும். அப்போ இதை வந்து ஸ்கிப் பண்ணி இல்லை ஒரு அலட்சிய போக்கில் விடாமல் எல்லாருமே கட்டாயம் இதை வந்து ஷேர் பண்ணுங்க.